உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு உடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களம் காண இதோ வருகை தந்து விட்டார்கள். மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள்.
வாங்கலாமா கருப்பாயூரணி? எனக்கு ரெடி ஆகிக்கங்க. அண்ணே மாடுக்கு வருவாங்களாமா? கருப்பாயூரணி மாடுக்கு வருவாங்கண்ணே.
வாடி வாசல்ல கொஞ்சம் வழி விடுங்கண்ணே.
வாடி வாசல்ல கேட்ட திறந்துக்குங்க, வண்டி வெளியே போட்டோம்.
வாடி வாசல்ல கொஞ்சம் வழி விடுங்க.
அண்ணே முந்தைய சுற்றில் விளையாடிய சிவகங்கை நகர் பாப்துரையுடனே சிஜி அஞ்சாமடை வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். வண்டி வெளியே போட்டோம், வண்டி வெளியே போட்டோனே. Okay, your time start now. இந்த தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் அதிகாரம் PR.ரெங்கசாமி கவுண்டர்காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராய் ஸ்டார் டைலர் எஸ் ஆறுமுகம் மகன் தந்தி டிவி நிருபர் சுதாகர் சார்பாக 501 மற்றும் அருண் BABL Madurai high court தந்தை K Ganesan BABL Rotary Public Pudukkottai சார்பாக 501. மேலும் சுரேஷ் சிங்காரம் ரகுநாதப்பட்டி சோழ மண்டலம் பைனான்ஸ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்போ இந்த ஒடுவான்பட்டி அஞ்சான் கார்த்திக் சேர்வை மாட்டிடைய உரிமையாளர் ஒரு ஆள் மேலே கொண்டு போங்கன்னா ஸ்டேஜுக்கு வாங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சேஃபா ரங்க தம்பி, சேஃபா ரங்க பார்த்து.